என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு. இது என் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். பெரும்பாலும் வந்து பாருங்களேன், ஏதோ ஒரு விஷயத்துக்காக யார் மேலேயாவது நம்ம வந்து கோவப்படுவோம். கோவப்படுறதுனால என்ன ஆகுது? உடனே கத்துவோம், டென்ஷன் ஆகும். ஸோ வந்து அவங்க மேலே வந்து கடிச்சு கட்டுவோம். நம்மளை அறியாமலே பல வார்த்தைகள் வந்து நம்ம வாயிலிருந்து வர ஆரம்பிச்சிடும். ஏன் முதல்ல வந்து கோபம் வருது? என்கிட்ட ஒரு நண்பர் வந்து பேசும்போது வந்து கேட்டார், எனக்கு வந்து ரொம்ப அதிகப்படியாக கோபம் வருது, எனக்கு கோபம் வந்ததுன்னா நான் என்ன பண்ணுறேன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது என்று சொல்லியிருந்தார். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. முதல்ல நம்மளுக்கு ஏன் வந்து கோபம் என்ற ஒரு விஷயம் வருது? கோபம் வர்றதுனால நம்ம என்னென்னலாம் பண்ணுறோம்? சரி, எனக்கு கோபம் வர்றதுனால ஒருத்தர் மேல எனக்கு நல்லதா இல்லை அவருக்கு நல்லதா? இல்லைன்னா எனக்கு கெடுதலா, இல்லைன்னா அவருக்கு கெடுதலா? எனக்கு கோபம் வந்ததும் நான் என்ன பண்றேன்? உடனடியாக கத்துறேன், ஹை பிச்சில் வந்து பேசுகிறேன். சம்டைம்ஸ் கோபம் வந்ததுன்னா அடிக்கவும் போயிடுறோம், கரெக்டுங்களா? இல்லைன்னா வந்து நம்ம என்ன பண்ணுறோம், தகாத வார்த்தைகள் பேசிடுறோம், நம்மளுக்கு ப்ரெஷர் ஏறுது. இல்லை அவங்கள வந்து தேவையில்லாமல் துன்பப்படுத்துகிறோம், கரெக்டுங்களா? ஸோ இப்போ இந்த கோபம் வந்ததால் இவ்வளோ செயல்பாடுகள் உடம்புல நடக்குது. ஸோ என்ன அது, வேகமாக ரத்தம் ஓடுது, அதனால நம்மளுக்கு ப்ரெஷர் அதிகமாகுது. அதுக்கப்புறம் நம்ம உடலில் நிறைய மாற்றங்கள் வர ஆரம்பிக்குது கோபத்துக்கு தகுந்த மாதிரி, கரெக்டுங்களா? ஸோ இதனால வந்து பாதிப்பு யாருக்கு வருது? நான் எனக்கா, இல்லை நான் யார் மேலே கோவப்படுறேனே அவங்கள? யோசிச்சு பாருங்க. நம்ம கோவப்பட்டோம்னா நம்மளுக்கு தான் பாதிப்பு அதிகமே தவிர்த்து நம்ம யார் மேலே கோவப்படுறோமோ அவங்களுக்கு பாதிப்பே இல்லை. மேபி அவங்க நினச்சிக்கலாம், என்ன இவன் இப்படி திட்டுறானே இப்படி கத்துறானே நினைக்கலாமே தவிர்த்து அவங்களுக்கு வந்து அந்த பாதிப்பு இல்லை. அவங்களுக்கு நான் பத்து பர்சன்டேஜ் அவங்களுக்கு பாதிப்பு போகுதுன்னா தொண்ணூறு பர்சன்டேஜ் யார் கோவப்படுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த பாதிப்பு.
இதை நம்ம என்னைக்காவது ஒரு வாட்டி யோசிச்சு பார்த்துருக்கோமா? நம்ம இன்னைக்கு கோவப்படுறதுனால, இல்லை இப்போ ஒருத்தர் மேலே கோவப்படுறதுனால ஏதாவது மாறுமா? இல்லை நீங்கள் அவங்க மேலே கோவப்பட்டு கத்துனதுனால அவங்க மாறிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை. கணவன் மனைவியாக இருக்கட்டும், பெற்றோர்கள் பிள்ளை மேல் இருக்கட்டும், இல்லை பிள்ளைகள் பெற்றோர் மேல் இருக்கட்டும், நண்பன் மீது இருக்கட்டும், இவங்க மேலெல்லாம் நம்ம வந்து நம்ம கோவத்தை காமிப்போம். கரெக்டுங்களா? ஆஃபீஸில் கொலீக்ஸாக இருக்கட்டும், எல்லார் மேலேயுமே நம்ம கோவத்தை காமிப்போம். சரி, கோவப்படுறோம் ஒருத்தர் மேலேன்னா, சரிப்பா எனக்கு இவன் மேலே கோவம், இவன் தப்பு பண்ணுறான், எனக்கு இவன் மேலே கோவம் வந்து வேணாம், இவன் மூஞ்சி உன் மேலே பார்க்க மாட்டேன்ட்டு ஒரு கணவன் மனைவியை சொல்லிட்டு விலகி போயிடுறாங்களா? போகிறது இல்லை. பெற்றோர்கள் பிள்ளைகள் அந்த மாதிரி வந்து விலகி விலக்கி வச்சிடுறாங்களா? வைக்கிறது இல்லை. நண்பர்கள் விலகி போயிடுறாங்களா? எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போனால் தான் அது விலகி போகிறது எல்லா உறவுகளுமே வருதே தவிர்த்து நார்மலாக கோவப்படுறதுனால வருது. ஏன் முதல்ல கோபம் வருது? உங்கள் எதிர்பார்ப்பை, நீங்கள் வைத்த அன்பு மீ அதுக்கு மீறி உங்கள் எதிர்பார்ப்புக்கு மாறாக உங்க நீங்கள் வை அன்பு வைத்தவர்கள் செய்வதால் உங்களுக்கு அது கோபமா மாறுது. கரெக்டுங்களா? அந்த கோபமா மாறுறதுனால நீங்க அவங்கள வந்து திருத்தல, உங்களை நீங்களே தான் கெடுத்துக்கிறீங்க. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எல்லா ரீதியாகவும் உங்களை நீங்க வந்துட்டு காயப்படுத்தி கொள்கிறீங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் தப்பு பண்றாரு, உங்க நண்பர் தப்பு பண்றாரு சொல்றீங்க, புரிய வைக்கிறீங்க, கரெக்டுங்களா? புரிஞ்சுக்கிட்டாரு, மாறிட்டாரு, வந்துட்டாரு, அதோட முடிஞ்சிருச்சு. புரிஞ்சிக்கலையா, மறுபடியும் வந்து தப்பு பண்றாரா, ரெண்டாவது வாட்டியும் பொறுமையா சொல்றீங்க, மூணாவது வாட்டியும் சொல்றீங்க. அப்பயே உங்களுக்கு வந்துட்டு அது வந்து தெரிஞ்சிடும், இதுக்கு மேல வந்துட்டு என்னால வந்து இந்நேரம் திருத்த முடியாது. அப்போ நீங்க வந்துட்டு விலக ஆரம்பிச்சு. இது எல்லா உறவுலையுமே இது இப்படிதான் நடக்குமே தவிர்த்து கோவப்பட்டு சண்டை போட்டு ஒருத்தரை ஒருத்தரை அடிச்சுக்கிட்டு, இல்லை நீங்க அவங்கள அடிச்சு காயப்படுத்தி துன்புறுத்தி மனதாலேயோ இல்லை உடலாலேயோ துன்புறுத்தி ஒருத்தரை கஷ்டப்படுத்தி நீங்களும் கஷ்டப்படுறதுக்கு பதிலாக நீங்கள் பொறுமையாக இதனால இந்த மாதிரி பண்ணுறதுனால இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களை புரிஞ்சிக்கிறவங்களா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டு மாறுவாங்க. அதை விட்டுட்டு நான் தான் சுப்பீரியர்ன்ட்டு அவங்க மேலே கோவப்படுறதும் கத்துறதும் உங்கள் பிபியை நீங்கள் ஏற்றிக்கிட்டு உங்கள் உடலை தான் நீங்கள் கெடுத்துக்கிறீங்களே தவிர்த்து நீங்கள் வந்து அவங்களுக்கும் புரிய வைக்கிறது இல்லை, நீங்களும் வந்துட்டு தெளிவடைகிறது இல்லை. உங்கள் உடலை இன்னும் கெடுத்துக்கிறீங்க. நீங்கள் எப்படி யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் ஒருத்தர் தவறான செயல் செய்கிறாரா, உங்களுக்கு கோபம் வரா மாதிரி இருக்கா, மனதில் பொறுமையாக ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் எண்ணுங்க.
ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த டென்ஷன் கொஞ்சம் கம்மியாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு புரிய வைங்க, இது தப்பு, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இந்த மாதிரி பண்ணால் இந்த மாதிரி இயல் ஃப்யூச்சரில் இந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் வரும்ன்ட்டு நீங்கள் புரிய வைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவங்க புரிஞ்சுக்கிட்டு அந்த தப்பை மறுபடியும் பண்ணுறதை தவிர்ப்பாங்க. இதுதான் வந்து ஒரு நல்ல வழியை தவிர்த்து கோவப்படுறதோ ஒருத்தரை கத்துறதோ ஒருத்தரை திட்டுறதோ வந்துட்டு என்றைக்குமே ஒரு முடிவில்லை. ஒரு உறவு இந்த உலகத்தில் நம்ம வந்து எதுக்கு வரோம்? கோவப்பட்டு டென்ஷன் ஆகி ஒருத்தர் மேலே ஒருத்தர் கத்துறதுக்காக வரோம் இல்லை இல்லையா? நம்ம வந்து எதுக்கு வரோம்? சந்தோஷமாக இருக்கணும், இந்த உலகத்தில் வந்து நிம்மதியாக இருக்கணும், நம்ம வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கணும், அந்த இறைநிலையை நோக்கி போகணுன்றது தான் எல்லா ஆன்மாவும் இந்த உடலுக்குள்ளே வந்து இந்த உலகத்துக்கு வர காரணமே. அப்படி இருக்கும்போது இந்த உலகத்துக்கு நம்ம வந்து டென்ஷன் ஆகி இன்னைக்கு ரோட்டில் நார்மலாக நீங்கள் போய் பாருங்களேன், எல்லாருமே வந்துட்டு ஏதோ ஒரு ரன்னிங் ரேஸில் ஓடுற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்காங்க. வேக வேகமாக போகிறது, டைம் ஆயிடுச்சுன்னு ஓடுறது, ஒருத்தர் முடிஞ்ச ஒருத்தரை பார்க்குறதுக்கு நேரம் இல்லை. அதுக்கு மேலே மொபைலை வச்சுட்டு மொபைலில் வந்து ஆழ்ந்து போயிடுறது, ஒருத்தர் ஒருத்தர் வந்து பேசிக்கிறதுக்கு நேரம் இல்லை. அவ்வளோ டென்ஷன், அவ்வளோ ப்ரெஷர். காலையில் வந்து நீங்கள் ஒரு எட்டு மணிலேருந்து ஒரு பத்து மணி வரைக்கும் ஒரு நல்ல டிராஃபிக்காக இருக்கிற ரோட்டில் போய் பாருங்கள், அவ்வளோ டென்ஷனாக போய்கிட்டு இருப்பாங்க, அவ்வளோ ப்ரெஷராக போய்கிட்டு இருப்பாங்க. எத்தனை பேர் ரிலாக்ஸாக சந்தோஷமாக போகிறாங்க அவங்க வேலைக்கு? நம்ம ஏன் வேலைக்கு போகிறோம்? நம்ம வாழ்க்கை முன்னேறதுக்காக நம்ம வேலைக்கு போகிறோம். ஆனால் எத்தனை பேர் வந்து அதை பிடிச்சி போகிறாங்க? ஆல்மோஸ்ட் லைக் எழுபது எண்பது பர்சன்டேஜான மக்கள் வந்துட்டு பிடிச்சி போகிறதே இல்லை. கரெக்டுங்களா? அந்த டென்ஷன், அந்த ப்ரெஷரில் போகிறாங்க. அந்த ப்ரெஷரில் போய்ட்டு வேலை செய்கிற இடத்துலையும் அதே ப்ரெஷராக தான். ஈவினிங் வீட்டுக்கு வராங்க, காலையிலேருந்து அந்த ப்ரெஷர் அப்படியே கண்டினியூ. வீட்டில் வந்து மனைவிக்கிட்டேயோ மக்கள்கிட்டயோ எரிஞ்சு எரிஞ்சு விடுறோம், நம்ம நண்பர்கள்கிட்டே எரிஞ்சு விடுறோம். ஸோ இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. நம்ம இந்த உலகத்தில் வந்ததே வந்து சந்தோஷமாக வாழ்கிறதுக்காக, நம்ம ஆன்ம முன்னேற்றத்திற்காக. பட் நம்ம என்ன பண்ணிடுறோம்னா கோவப்பட்டு டென்ஷன் பட்டு எல்லாரையும் கத்தி திட்டி நம்ம வாழ்க்கை வந்து இப்படியே போய்கிட்டு இருந்து அதுக்கப்புறம் ஒரு சந்தோஷம்ன்ற ஒரு விஷயத்தையே மறந்து போக ஆரம்பிச்சு. கரெக்டுங்களா? ஸோ நல்லா யோசிச்சு பாருங்க. நான் இப்போ சொன்னது, கோவப்படுறதுனால எந்த ஒரு பலனுமே இல்லை. நீங்கள் இன்னைக்கு கோவப்பட்டீங்கன்னா நாளைக்கு கண்டினியூ ஆகும், நாளைக்கு கண்டினியூ ஆகும். அது ஒரு பெரிய டிசீஸ் மாதிரி மாற ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு கோவம் வந்ததுன்னா அதை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ண பாருங்கள். நான் சொன்ன மாதிரி ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் பொறுமையாக ஒன்று ரெண்டு மூணு என்னங்க கொஞ்சம் செட்டில் ஆகும். அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், இந்த மாதிரி நீங்கள் பண்ணது தப்பு, இந்த மாதிரி அடுத்த வாட்டி பண்ணாதீங்க, இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே பொறுமையாக சொன்னால் ஏற்றுக்கிற குணம். ஒரு அழகான புத்தர் கதை இருக்கு, ஒரு குட்டி கதை. புத்தர் வந்து எல்லா ஊருக்கும் வந்துட்டு கிராமம் கிராமமாக போய்கிட்டே இருப்பாங்க.
அப்போ என்ன ஆகுமா, அந்த கிராமத்தில் இருக்க ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் ஆண்கள் வந்து புத்தருடைய போதனையை கேட்டதும் மயங்கி அவர் கூடயே வந்து போய் ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும்போது ஒவ்வொரு கிராமத்துலேருந்து கொஞ்சம் ஆண் ஆண்கள் வந்து போகும்போது அது அப்படியே வந்து பரவ ஆரம்பிச்சு. ஒரு பர்டிகுலர் கிராமத்துக்கு வரப்ப அந்த கிராமத்தில் வந்துட்டு இப்போ அதுக்கு முன்னாடி அந்த கிராமத்து மக்கள் எல்லாம் வந்து சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க, இவங்க புத்தர் வந்தாருன்னா உங்க ஊருக்கு இப்போ அவர் வந்துட்டு பேசுவார், அதில் மயங்கி கொஞ்சம் பேர் அவர் பின்னாடி அப்படியே போயிடுறாங்க, அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அது இதுன்னு அந்த ஊரில் இருக்கிற லேடிஸ் கிட்ட எல்லாம் வந்து சொல்லி வச்சுட்டாங்க. சொல்லி வச்சதும் என்ன ஆயிடுச்சுன்னா, புத்தர் அதே மாதிரி வந்து அந்த ஊருக்கு வர்றாரு. வரும்போது வந்து எல்லாரும் பயங்கரமா திட்டினாங்களாம். எல்லா ஊர்லேருந்து மரியாதை செய்வாங்களாம், பட் இந்த ஊர்ல பயங்கரமா திட்டினாங்களாம், தகாத வார்த்தைகள் யூஸ் பண்ணாங்களாம், என்னென்னமோ வந்து பேசியிருக்காங்க போல. புத்தர் வந்துட்டு எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டாராம். அவர் பாட்டிக்கு வந்துட்டு கம்முன்னு போய்கிட்டே இருக்கும்போது பின்னாடி வந்து ஒரு சீடர் கேட்டாராம், என்ன குருவே இப்படி திட்டுறாங்க, இப்படி கத்துறாங்க, நீங்க என்ன ஒண்ணுமே கண்டுக்காம கம்முன்னு போய்கிட்டே இருக்கீங்களே. புத்தர் வந்து ஒண்ணுமே பேசல, சிரிச்சுக்கிட்டு அதே அந்த புன்னகை மூஞ்சியோட அவர் வந்து கம்முன்னு அப்படியே கிராஸ் பண்ணி போயிட்டார். அதுக்கப்புறம் அடுத்த ஊருக்கு போயிட்டாரு. அடுத்த ஊர் அடுத்த ஊருன்னு போயிட்டு மறுபடியும் வந்துட்டு ஒரு இடத்துல வந்து மரத்துக்கீழே வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. உக்காந்துட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு நாலஞ்சு சீடர்கள் ஒன்றா சேர்ந்து, என்ன புத்தரே இந்த மாதிரி வந்து குருவே இந்த மாதிரி அவங்க அவ்வளோ பேசிட்டாங்க அந்த கிராமத்துல, நீங்க எப்படி உங்க அவருக்கு நீங்க என்னன்னாலும் பண்ணியிருக்கலாம், நீங்க எப்படி சும்மா வந்து வந்துட்டீங்க. அப்பயும் எதுவுமே பேசல, சிரிச்சுட்டு கம்முன்னு இருந்தார். மறுபடியும் என்ன ஆயிடுச்சு, மறுபடியும் அதே ஊர் பக்கம் கிராஸ் பண்ணி போக வேண்டிய சில மாதங்கள் கழிச்சு அந்த நிலை வரும்போது அந்த கிராஸ் பண்ணி வந்தாங்க. வரும்போது வந்துட்டு எல்லாருக்கும் ஷாக் அந்த ஊர்ல இருக்கிறவங்க, என்னங்க இப்படி திட்டி அமிச்சோம், இவர் என்ன குருவா வேற யாராவதா, இவ்வளோ திட்டி அமிச்சோம் மறுபடியும் இப்படி சிரிச்சுக்கிட்டே வராரு இந்த ஊர் பக்கம் வந்து கேட்டு ஷாக் ஆயிட்டாங்க எல்லாரும். அப்போ அந்த ஊர்க்காரங்க கேட்டாங்கன்னா, என்ன ஆச்சு உங்களுக்கு, நாங்கள் அவ்வளோ தூரம் உங்களை இழிவாக பேசணும், அப்பயும் நீங்கள் ஒன்றும் பேசாமல் போனீங்க, இப்போ மறுபடியும் இந்த ஊர் பக்கமே வரீங்கன்னு சொல்லும்போது மறுபடியும் சிரிச்சுட்டு கம்முன்னு தான் அவர் நடக்க ஆரம்பிச்சு. இப்போ ஊர் மக்களுக்கு ஒரே ஆச்சரியம். அவங்க மறுபடியும் புத்தரை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு, எங்களுக்கு தயவு செஞ்சு எங்களுக்கு விடை சொல்லுங்க, எங்களால் முடியலன்னு சொல்லும்போது, நீங்க கோவப்பட்டீங்க, அந்த பலன் உங்களுக்கு தான் கிடைக்கும். உங்க கோவம் அது கொடுத்து கேட்டு வாங்கிக்கணும்னா தான் என்னை அது பாதிக்கும், இல்லைன்னா அது வந்து என்னை பாதிக்கவே பாதிக்காது, உங்க கோபம் உங்களை தான் பாதிக்கும்னு சொல்லிட்டு மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சுட்டாராம். இதே தான் நம்ம எல்லாரும் வாழ்க்கையிலையும் நடக்குது. நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, நம்ம அதிகமாக கோவப்படுறதுனால நம்ம உடலை நாமே கெடுக்கிறோமே தவிர்த்து, நாம் கோவப்படுவதால் யாருக்காவது பலன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா சத்தியமா இல்லை. பலன் யாருக்குமே நம்ம கோவப்படுறதுனால இல்லை. ஆனா நம்ம கோவப்படுறதுனால நம்ம உடல் நலன் தான் கெடுதே தவிர்த்து இதனால பக்கத்துல இருக்கிறவங்க யாருக்குமே பலன் இல்லை, உங்களுக்கும் பலன் இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய பதிவு போட்டுக்கிட்டு இருக்கோம், பாருங்க. நம்ம சிவசூத்ராவில் வந்துட்டு நம்ம வந்து தியானம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க இதை கீழே இருக்கிற நம்பரில் வந்துட்டு கான்டாக்ட் பண்ணி என்கொயரி பண்ணிங்கன்னா அவங்க டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து வந்து தியான பயிற்சி கற்றுக்கலாம், வாழ்க்கையில் இன்னும் மேல்நிலைக்கு போகலாம், நல்ல அனுபவங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். இது வந்து நம்ம சித்தர் வழியாக கொடுக்குற தியானத்தை நம்ம இங்கே சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் அனுப்புங்க. ஆத்மா வணக்கம். அன்பே சிவம், அன்பே குரு. நன்றி.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.